அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பணிபுரியும் இடத்தில் பெண்களுக்கான பாலியல் துன்புறுத்தல் தடை தடுப்பு தவிர்ப்பு சட்டத்தின் படி நாம் காணலாம். இந்த சட்டத்திற்கு நாம் ஏன் இணங்க வேண்டும், எப்படி இணங்க வேண்டும் என்பதை பற்றி பேசப் போகிறோம். ஏன் இந்த சட்டத்திற்கு இணங்க வேண்டும்? உங்கள் அலுவலகத்தில் ஒரு பணிபுரியும் இடத்தில் பத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ளார் என்றால் இந்த சட்டத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் இணங்க வேண்டும். உங்கள் அலுவலகத்தில் பெண் ஊழியர்களே இல்லை என்றால் கூட இந்த சட்டத்திற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். ஏன் என்றால் உங்கள் அலுவலகத்தில் உள்ள ஆண் ஊழியர்கள் கூட பெண் கஸ்டமரிடம் ஆர் பெண் வெண்டாரிடம் பேசலாம். அவர்களிடம் ஏதாவது பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டால் அந்த கஸ்டமர் ஆர் வெண்டார் அவங்க கூட வந்து உங்கள் பணிபுரியும் இடத்தில் புகார் கொடுக்கலாம். அதற்காக தான் நீங்கள் இந்த சட்டத்திற்கு இணங்க வேண்டும். எப்படி இணங்க வேண்டும்? ஒரு சிம்பிளான ஐந்து படிகள் நான் உங்களுக்கு கூறுகிறேன். முதல் படி, ஒரு கொள்கை ஆவணம் நீங்கள் உருவாக்க வேண்டும். இரண்டாவது படியாக ஒரு உள்குழு அமைக்க வேண்டும். இந்த உள்குழு ஏன் என்றால் உங்கள் பணிபுரியும் இடத்தில் எந்த பெண் ஊழியரானாலும் அவங்களுக்கு ஏதாவது துன்புறுத்தல் ஏற்பட்டால் இந்த உள்குழுவிடமே வந்து அவங்கள் தாக்கல் செய்யலாம், புகார் தாக்கல் செய்யலாம். இந்த உள்குழு பரிசீலனை செய்து அவங்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும். மூன்றாவது படியாக நீங்கள் உருவாக்கின உள்குழுவிற்கும் உங்கள் ஊழியர்கள் அனைவருக்கும் நீங்கள் ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். அவேர்னஸ், விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பாலியல் துன்புறுத்தல் என்றால் என்ன, எத்தனை வகை உள்ளன, என்ன செய்ய வேண்டும், இப்படி ஒரு விழிப்புணர்வு நீங்கள் மூன்றாவது படியாக உருவாக்க வேண்டும். இது வருட வருடம் நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான்காவது படியாக சுவரொட்டியில் விழிப்புணர்வு போஸ்டர்கள் நீங்கள் ஒட்ட வேண்டும். சுவர்களில், உங்கள் அலுவலகத்தில் என்ட்ரன்ஸில், உங்கள் ஃபுட் கோர்ட், பேண்ட்ரி ஏரியா, இங்கே எல்லாம் நீங்கள் ஒட்டலாம். நான் ஐந்தாவது படியாக மாவட்ட அதிகாரியிடம் வருடத்தின் வருடத்தில் எத்தனை புகார்கள் வந்தன, அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்பது நீங்கள் மாவட்ட அதிகாரியிடம் தாக்கல் செய்ய வேண்டும். இந்த சிம்பிளான ஐந்து படிகள் நீங்கள் செய்தால் இந்த சட்டத்திற்கு நீங்கள் இணங்கலாம். ஏன் இணங்க வேண்டும், இது இதை இணங்காவிட்டால் என்ன ஆகும் என்று நீங்கள் கேட்டீர்களானால், ஒ- ஒன்று, ஒவ்வொரு பணிபுரியும் இடத்திலும் ஒன்று நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், பத்து டு பதினைந்து சதவிகிதம் பெண் ஊழியர்களுக்கு துன்புறுத்தல் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் அந்த பெண் ஊழியர்கள் இந்த துன்புறுத்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதை இல்லாமல் எப்படி நிம்மதியாக பணிபுரிய வேண்டும் என்பதை நீங்கள் உணர் அவங்களுக்கு ஒரு குழு கிரியேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நிம்மதியான பணிபுரியும் இடம் நீங்கள் அமைக்க வேண்டும். அதற்காகவே நீங்கள் இந்த சட்டத்திற்கு இணங்க வேண்டும். ஆஹ் உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்தால் இல்லை வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழ்காணும் கருத்துக்களில் அதை தெரிவித்து தெரிவிக்கப்படுத்தும். நான் அடுத்த வரும் வீடியோக்களில் உங்கள் அஹ், கேள்விகளுக்கு பதில் அளிப்பேன். வேறு ஏதேனும் தலைப்புகள் இருந்தால் கூட நீங்கள் தெரியப்படுத்தவும், அதை பற்றி விவாதிக்கலாம். அடுத்த முறை வரைக்கும் தகவல் அறிந்து இருங்கள், சேஃபாக இருங்கள். நன்றி, வணக்கம்.